வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q2 result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Steel Authority of India SAIL. Subsequent குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸில் கொடுத்துருக்கக்கூடிய வேர்ல்டு எக்கனாமிக் சினரியோ எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். வேர்ல்டு எக்கனாமிக் சினரியோவில் இவங்களுக்கு வந்து பார்த்தோம்னாக்கா வேர்ல்டில் வந்து இப்போ 2026 ப்ரெசன்ட் ப்ரொஜெக்ஷன்ஸ் பார்த்தோம்னா 3.1 அப்படிங்கிற லெவலில் தான் இருக்குது. இது போன வருஷம் 2025 ஈக்குவலைஸ் பண்ணிட்டு தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் 0.1 தான் டிஃப்ரென்ஸு. அதில் அட்வான்ஸ்டு எக்கனாமிக்ஸும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பெரிய க்ரோத் இல்லை. அதுக்கப்புறம் டெவலப்பிங் எக்கனாமிக்ஸ்லையும் பார்த்தோம்னாக்க அதே ஸ்டாண்ட் ஸ்டில் அப்படியே வந்து நிற்கிது. க்ரோத்துன்னு ஒன்று பெரிய இது 2020ல் வந்து கீழே போயிட்டு இருந்தது, அப்படியே க்ரோத் ஃபேஸுக்கு, ரெக்கவரி ஃபேஸ்லேருந்து க்ரோத் ஃபேஸுக்கு போயிட்டு இப்போ ஃப்ளாட்டாக தான் இருக்குது அப்படிங்கிறது தான் வேர்ல்ட் சினரியோ, எக்கனாமிக் சினரியோ இருக்குது. இதில் ஸ்டீல் சினரியோ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதில் வந்து ப்ளூ கலரில் இருக்கிறது வேர்ல்டு, ரெண்டாவது ரெட் கலரில் இருக்கிறது சைனா, மூணாவது வந்து ரைட் ஆன் வே. அது வந்து ஸோ இப்போ இதில் 2025ஓட 9 months schedule வந்திருக்கு. ஸோ இப்போ அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க வேர்ல்டுலேயே 1374 மெட்ரிக் டன் பெர் ஆனம் தான், மெட்ரிக் டன் தான் வந்திருக்கு. ஸோ இப்போ அதுவே வந்து ஈக்குவலைஸ் தான் இருக்குது. 9 month last இயரை காட்டிலும் அப்படியே ஈக்குவலைஸ் தான் இருக்குது. அது 2024 and 23 எல்லாம் கம்பேர் பண்ணும்போது அது கொஞ்சம் குறைஞ்சு தான் வந்திருக்கு. அதுக்கப்புறம் நமக்கு இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க ரைட் ஆன் வே அண்ட் சைனாவோட கம்பேர் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக வந்துட்டு இருக்கு. சைனாவோடதுலையுமே கொஞ்சம் குறையுது, அது ரைட் ஆன் வேல நமக்கு வந்து கொஞ்சம் கூடுது. ஸோ இப்போ டெவலப்பிங் எக்கனாமிக்ஸில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்டீல் ப்ரொடக்ஷன்ஸ் வந்து கூட வருது. இப்போ இதில் இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய சேலஞ்சஸ் என்ன அப்படின்னு சொன்னாக்க நம்மளுடைய ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு கூட, சைனாவுடைய ப்ரொடக்ஷன் காஸ்ட் கம்மி. அதனால சைனாவோட ஸ்டீல்ஸ் வந்து ஈஸியாக வந்து மார்க்கெட் ப்ரைஸில் கொஞ்சம் கம்மியாகவே சீப்பாகவே கிடைக்கும். அது மாதிரி போய்கிட்டு இருந்தாங்க. இதுக்கு கவர்மெண்ட் சில மெஷர்ஸ்லாம் எடுத்தாங்க, அதை நம்ம பார்க்கலாம். இப்போ மேக்ரோ எக்கனாமிக் என்விரான்மெண்ட், இப்போ இவங்களுடைய சம்மரி பார்ப்போம். இவங்க மேக்ரோ எக்கனாமிக் என்விரான்மெண்ட்ல என்ன பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னால் ஒன்றும் பெரிய ஸ்டீலுக்கு வந்து ஒரு ஃப்ளக்சுவேட்டிங் டிமாண்டு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் இவங்க எதிர்பார்க்குறாங்க. வாலட்டாலிட்டி மார்க்கெட் தான் எதிர்பார்க்குறாங்க இந்த வருஷம் சப்சிக்வெண்ட் இயருக்குமே சரி. இந்தியன் ஸ்டீல் இண்டஸ்ட்ரீஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க H1 வரைக்கும், அதாவது ஹாஃப் இயர்லி 1 வரைக்கும் நமக்கு இந்த இதில் பார்த்தோம்னா 8% இயர் ஆன் இயர் க்ரோத் ஆயிருக்கு அப்படிங்கிறத அவங்க வந்து பார்க்குறாங்க. தென் அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 12% க்ரோத் வந்திருக்கு. ஹையர் ப்ரொடக்ஷன் வந்து பார்த்தோம்னா 12% க்ரோத்து. நார்மலாக வந்து ஆவரேஜ் பண்ணி பார்க்கும்போது டிமாண்ட் வந்து 8%. இப்போ இந்த இடத்துல ஓவர் சப்ளை ஆனதுனால ப்ரைஸ் ஃப்ளக்சுவேஷன்ஸ் வந்துட்டு சரியானபடிக்கு இவங்களால ப்ராஃபிட் எடுக்க முடியல, இல்லாட்டி சேலே கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற லெவலுக்குள்ளே வந்திருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல இப்போ கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்குது. மைட் பி அவங்க பட்ஜெட்டில் வந்து எப்படி பிப்ரவரி மாதம் பட்ஜெட்டில் அவங்க எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க, பிளான் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பேஸ் பண்ணிட்டு இவங்களுடைய மார்க்கெட் டிமாண்டை நம்ம வந்து தனியாக தான் நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ அது வரைக்கும் கொஞ்சம் ஃப்ளக்சுவேட்டாக தான் போய்கிட்டு இருக்கும், இல்லாட்டி அது அப்படியே ஃப்ளாட்டாக தான் போய்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறது தான். வாலட்டாலிட்டி, ஃப்ளக்சுவேஷன், ஃப்ளாட், இந்த ரேஞ்சு தான் இவங்களோட இதை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இவங்களுடைய செயிலோடைய ஆப்ரேஷன் பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். ஆப்ரேஷன் பெர்ஃபார்மன்சஸில் வந்து 17% year on year sales volume வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறத அவங்க பார்க்குறாங்க. இதுக்கு Q2க்கு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ்லேயே அவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஆப்ரேஷன் வந்து 8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ ஃப்ரம் ஆப்ரேஷன் வந்து 8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எபிடால பார்த்தோம்னா ஒரு 3% up year on year profit வந்து கிடச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறாங்க. தென் இந்த சேல் இவங்களுடைய கெப்பாசிட்டி எக்ஸ்பேன்ஷன் அப்படிங்கும்போது 2026 26-27லேருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இவங்க வந்து 36,000 கோடி ரூபா வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, மேஜர் எக்ஸ்பேன்ஷன் பண்ணுறாங்க. அதில் 4.5 metric ton per annum capacity வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. இதை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாக்கா ஃபர்ஸ்ட் ஃபேஸுக்கு வந்து 10,000 கோடி ரூபா 2026-27ல் அலோகேட் பண்ணி கொண்டு வராங்க. அப்போ வந்து ஈக்குவல் நம்ம பார்த்தா கூட ஒரு 3 இயர்ஸ். அப்போ 2029க்கு பிறகு ஸ்டீலோடைய டிமாண்ட் வந்து இன்னும் நிறைய இன்க்ரீஸ் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ இப்போ கிடைக்கக்கூடிய ப்ராஃபிட் ஓகே, அதுக்கப்புறம் நமக்கு வந்து ஒரு நல்ல லோ பாயிண்ட் ஹிட் இதுவும் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க ஸ்டீல் இண்டஸ்ட்ரீஸ் வந்து ஒரு 2029-30க்கு பிறகு ஒரு நல்ல ஒரு பூஸ்ட் கிடைச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, இப்போ இருக்கக்கூடிய ப்ரொஜெக்ஷன்ஸை பேஸ் பண்ணி. இப்போ நம்ம இவங்களுடைய அனாலிசிஸ் நம்ம பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டை 126ன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 129ன்னு ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட்லேயும் சரி, 1 இயர் ஃபார்வர்ட் பிஇலையும் சரி ஓவர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டல் பார்க்கும்போது ஃபண்டமெண்டல் மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க. லோ ரேட் ஆஃப் ரிட்டர்ன் தான் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரிட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇயை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் கிட்டக்க நெருங்கிட்டா பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இது மெட்டல் ஸ்டாக் அப்படிங்கும்போது நமக்கு வந்து ஹை வாலட்டாலிட்டிங்கிறது நமக்கு இங்கே ரிவீல் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட இவங்களுக்கு வந்து ஒரு 0.7, இது ஒரு 7% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே குவார்டர்லி அப்படின்னு வரும்போது டிசம்பர், அதாவது Q2 to Q3ன்னு வரும்போது கிட்டத்தட்ட வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஃப்ளாட்டாக தான் இருக்கக்கூடிய சுச்சுவேஷன், ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் வருது. இபிஎஸோட ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்த்தோம்னா 61% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. குவார்டர்லிக்கு எந்த சஜஷன்ஸும் இல்லை.
இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் 2025, செப்டம்பர் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவன்யூ 8.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 53% குறைஞ்சு போயிருக்கு. அதை கவனத்தில் எடுத்துக்கிறோம். Q to கியூன்னு வரும்போது இவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 900 க்ரோஸ்க்கு வந்து ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 300 கோடி ரூபா கிட்டக்க குறைஞ்சு போயிருக்கு. அதனால இபிஎஸோட லெவல் 0.8 குறைஞ்சு இப்போ 1 அப்படிங்கிற லெவலில் இருக்கு. இபிஎஸோட டிடிஎம் லெவல் பார்த்தோம்னா 6.2 அப்படின்னு இருக்கு. இது போன குவார்டர் காட்டிலும் 1.2 கம்மியாக இருக்கு. இது டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்ல முடியாது. பட் இந்த குவார்டர்ல இறக்கமா இருக்கு அப்படிங்கிறது தான். சப்சிக்வெண்ட் குவார்டர்லையும் இதை காட்டிலும் கம்மியாக எடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் டிக்ரீஸ் ட்ரெண்டுக்குள்ள வந்திருக்கிறாங்க அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். இப்போதைக்கு இது கம்மியாக இருக்கு. கம்மியாக இருக்கு அப்படின்னு சொன்னாலே ஆட்டோமேட்டிக்காக கரெக்ஷன் லீட் எடுக்கிறது தான் வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம வந்து பல சந்தர்ப்பங்களில் பார்த்துருக்குறோம். பார்ப்போம் இவங்களோட பெர்ஃபார்மன்சஸ் எப்படி வருதுங்கிறத பார்க்கலாம். இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல 0.92% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து 0.91% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் 0.11% இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. மூணு பேர். இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கிருந்து முக்கியமாக கவனிக்கக்கூடியது book value 139, fair price 142, current price 129, fair price current price ratio 0.9 இருக்கு. ஸோ இப்போ 0.9னாலே அஃபோர்டபிலிட்டியில் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இவனுக்கு என்ன அப்படின்னு சொன்னாக்க 1 அப்படிங்கிற இடத்துக்கு, அது நம்ம ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸுங்கிறது இவன் சென்சிட்டிவ் ஸ்டாக்குங்கிறதுனால 1, 1.25, 1.5 இது மூணு இந்த ரேஞ்சுக்குள்ள நமக்கு first level of resistance lie ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்போ அந்த ஆஸ்பெக்ட்ல 1ன்னு வந்தால் 142, 1.25ன்னு வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க வந்து 1.25ன்னு வந்தால் 178, 1.5ன்னு வந்துச்சுன்னா 200, 1.25, சாரி, 1.5ன்னு வந்துச்சுன்னா 214 அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்ச் நமக்கு கிடைக்குது. இப்போ கரண்ட் ப்ரைஸ் 129. சப்சிக்வெண்ட்டாக இவன் வந்து 0.75, சப்போ இது அப்சைட் மூவ்மெண்ட்டாக இருந்ததுன்னா இப்போ ஓகே. இந்த இடத்துல இருந்து இவன் டவுன் சைடு, அதாவது கரெக்ஷன் வரான் அப்படின்னு சொன்னால் 0.75ல லை ஆகுறான்னு வச்சுக்கோமே, அதை சப்போர்ட் எடுக்கிறான்னு வச்சுக்கோமே, அப்போ இது வந்து ப்ரைஸ் வந்து 107 அப்படின்னு சொல்லிட்டு கன்வெர்ட் ஆகுது. அப்போ கீழே 0.75ல சப்போர்ட் எடுத்தா 107, அப்புறம் 1ன்னு வந்தால் 142, 1.25ன்னு வந்தால் 178, 1.5 அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவங்க போனாங்கன்னா 2.14, சாரி, 214 அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கணும். ஸோ இப்போ இதெல்லாம் வந்து ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸுடைய ரேஷியோலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு இவங்க வந்து ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவங்களுடைய மூமெண்டம் எப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 6.5, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 1.63ன்னு நமக்கு கிடைக்குது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது 2.2. ஸோ இப்போ அதை காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கம்மியாக இருக்குது. இதுவே நமக்கு ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் இன்ஃபரன்ஸாக எடுக்கிறோம். அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே கட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதும் நம்மளுடைய இன்ஃபரன்ஸ். சரி, இப்போ இவன் கீழே இருந்து மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறான். அப்போ குமுலேட்டிவ் ஆவரேஜ் நம்ம எக்ஸ்பெக்ட் ஆவரேஜ் எஸ்டிமேஷனை காட்டும் கூட போச்சு அப்படின்னு சொன்னால் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு பார்க்கலாம். பட் இங்கே என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால் குமுலேட்டிவ் ஆவரேஜ் 1.4னு வருது. கீழேருந்து மேலே அவங்க அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறதுனால ஓவரால் ட்ரெண்டில் குமுலேட்டிவ் ஆவரேஜே கம்மியாக இருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி அப்படிங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைக்கிறானா அப்படிங்கிறதுலையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இதுதான் வந்து அடுத்த குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இதோடைய மூமெண்டம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்டில் வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்கே நம்ம எடுத்திருக்கிறது கீழே S3லேருந்து S1 வரைக்கும் எடுத்துக்கிறோம். அதாவது S3, S2, S1 இதோட மிட் பாயிண்டோட சேர்த்து எடுத்துருக்கிறோம். கீழே ப்ரைஸ் வந்து நம்ம ஓவர் வியூ பார்த்துருவோம். S3 64லேருந்து 69, S3 S2ஓட mid point 91லேருந்து 98, S2 124லேருந்து 133, S2 S1 உடைய மிட் பாயிண்ட் 165லேருந்து 176, S1 215லேருந்து 228. இப்போ இவன் என்ன நடந்திருக்குன்னு பார்ப்போம். நம்ம ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஆனால் ஆக்சுவலாக இவன் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை உடைச்சிட்டு சஸ்டெயின் பண்ண மாட்டாமல் அப்படியே டபக்குன்னு கீழே இறங்கிட்டு இருக்கிறான். ஒன்று S2 இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கிறானான்னு பார்ப்போம். என்ன காரணம் இதில் நமக்கு ஒரு பாயிண்ட் இருக்குது, ட்ரேடர்ஸ் வந்து ஒரு அந்த இடத்துலயே சுற்றிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி ஹோப் பண்ணுறதுக்கான ஒரு காரணம் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னாக்க, Q3க்கு எக்ஸிட் ஆக போகிறது 2.2, ஆனால் Q4க்கு எக்ஸிட் ஆக போகிறது 0.3. அப்போ ஃப்ராக்ஷனில் இருக்குது. இப்போ இவன் இதே ரேஞ்சான 1, 1.5, 2 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளேயே அவன் எடுத்துட்டு வந்தான்னாக்க இது ஒரு ஹியூஜ் இந்த எஸ்டிமேஷன் வரும்போது, இந்த Q4ஓட எஸ்டிமேஷன் வரும்போது அது ஒரு நல்ல கேப் கிடைக்கும். அந்த கேப் கிடைச்சது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கலாம். அந்த ஆஸ்பெக்ட்ல ட்ரேடர்ஸ் வந்து மூவ் ஆகுறாங்க அப்படின்னு சொன்னாக்க இவங்க இந்த S2 ரேஞ்சுக்குள்ளேயே இல்லாட்டி ப்ரீவியஸ் குவார்டருடைய ரேஞ்சுக்குள்ளேயே இவங்க ப்ரைஸ் மூவ்மெண்ட்டை மெயின்டைன் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஆக்சுவல் ரிசல்ட்டு அதோடைய எஸ்டிமேஷன் வந்து சப்போர்ட் பண்ணுச்சுன்னா, அப்சைட் மூவ்மெண்ட் சப்போர்ட் பண்ணுச்சுன்னா மேலே எடுத்துட்டு போகலாம், இல்லாட்டி கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஸோ இப்போ இதுதான் நம்ம வந்து அடுத்த இதுக்கு வந்து அடிஷ்னலாக நம்ம வந்து அடுத்த குவார்ட்டருக்கான மூவ்மெண்ட் பார்க்குறோம். சரி, லாங் டேர்ம் அப்படிங்கும்போது ஆனுவலைஸ்டாக நம்ம கவர் பண்ண போகிறோம். இருந்தாலும் லாங் டேர்ம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இப்போ இவனுக்கு வந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து ட்ரெண்ட் லைன் வரைஞ்சிக்கலாம். ட்ரெண்ட் லைனில் வந்து லாங் டேர்மில் ட்ரெண்ட் லைனில் கட் பண்ணியிருக்கிறான். ஸோ இப்போ இது போயிட்டு இவன் புல் பேக்காக வரானா, ட்ரெண்ட் லைனை கட் பண்ணதுக்கு பிறகு புல் பேக் வரானா அப்படிங்கிறத நம்ம வந்து வெரிஃபை பண்ணணும். புல் பேக் வராங்க அப்படின்னு சொன்னாக்க எய்தர் S3ல ஹிட் பண்ணலாம், இல்லாட்டி S3 S2ஓட மிட் பாயிண்டான 91 to 98 அங்கே கூட ஹிட் பண்ணலாம். ஆல்ரெடி அவன் 91 to 98 hit பண்ணிட்டு திருப்பி மேலே போயிருக்கிறான், எகைன் திருப்பி வரானா அப்படிங்கிறத நம்ம வெரிஃபை பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. தென் சப்சிக்வெண்ட்டாக இதோடைய ரேஞ்சு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 2010, அதுக்கப்புறம் 2007, 6 and 7 அந்த ரேஞ்சு நம்ம வந்து மார்க் பண்ணி வச்சுக்கிறது நல்லது.
அந்த ரேஞ்சை நம்ம மார்க் பண்ணி வச்சுக்கிட்டோம்னாக்க சரி. இப்போ இவன் க்ரோத்துன்னு வந்துச்சுன்னா ஸ்லோவாக க்ரோத் ஆனால் கூட அவன் ஏற்கனவே இப்போ இருக்கக்கூடிய இப்போ இந்த தடவை வந்து ஹைட்டை வந்து அதாவது ஒன்னை உடச்சி இவன் மேலே போகிறான் அப்படின்னு சொன்னாக்க இந்த ஹைட்டுக்கான சான்சஸ் இருக்கலாம், இல்லாட்டி அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நெக்லைனுக்கான சான்சஸ் இருக்கலாம். இது ஒரு ஆஸ்பெக்ட். நான் இப்போ இந்த ரெண்டு ஹரிசாண்டல் லைனையும் நான் வந்து இது பண்ணிடுறேன். இப்போ அதுக்கப்புறம் நமக்கு இது லாங் டேர்ம். இங்கே வந்து பார்த்தோம்னா 2007லேருந்து 2020 வரைக்கும் அவன் வந்து கீழே வந்திருக்கிறான். கிட்டத்தட்ட இந்த இங்கேருந்து நம்ம ஆரம்பிச்சா கூட 2010லேருந்து 2020 10 வருஷமா அவன் கீழே டவுன் ட்ரெண்ட்லேருந்து வந்திருக்கான். திருப்பி மேலே ஏறுறது உடனே ஒரு வருஷம் 2 வருஷத்துல ஏறுவானான்னா அப்படி நம்ம எதிர்பார்க்க முடியாது. இதுக்கான டைம் எடுத்துக்கும், லாங் டேர்ம்ங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து இவன் வந்து இந்த இடத்துல ஃபார்ம் ஆகி கீழே ட்ரெண்ட் ரிவர்சல் எடுத்திருக்கிறான், ஃபார்ம் ஆகிருக்கிறான். ஃபார்ம் ஆகிருக்கிறான்னாலே நம்ம வந்து வேவ் போடலாம். அப்படி வேவ் போடும்போது நமக்கு வந்து என்ன கிடைக்குதுன்னு பார்த்தோம்னாக்க கரெக்டாக வந்து தேர்ட் வேவ் வந்து நமக்கு 1.618, இதை வந்து 1 2 3, ஃபிஃப்த் வேவ்ங்கிறது நமக்கு வந்து 1.63 மேலே போகிறான் அப்படின்னு சொன்னாக்க, ஃபிஃப்த் வேவ்க்கு போகிறான் அப்படின்னு சொன்னாக்க 1.63 போட்டோம்னா கரெக்டாக நமக்கு S1 hit ஆகுது. இது ஒரு ஆஸ்பெக்ட். இல்லை தேர்ட் வேவ் கொஞ்சம் முடிச்சுட்டு ஃபோர்த் வேவ்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுக்கிறானான்னு பார்க்கணும். இப்போ ஃபிஃப்த் வேவ்க்கு வந்துட்டு அவன் வந்து திருப்பி கரெக்ஷன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க மோஸ்ட்லி அது வந்து அந்த இண்டஸ்ட்ரியே க்ரோத் ட்ரெண்டில் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க வேவ் ஒன்னில் இருக்கக்கூடிய ஹைட் வரைக்கும் கூட அவங்க கரெக்ஷன் எடுக்கலாம். அப்படி வந்தது அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து 151 அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு காட்டிக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த ரேஞ்சை உடச்சு இவன் மேலே போறான்னாக்க S1 ஆன 215 to 228, அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க இந்த ரேஞ்சான 260 அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வரலாம். 1.618ன்னு போட்டோம்னா S1 கிட்டக்க தான் வருது. ஸோ இப்போ அந்த ஆஸ்பெக்டில் எப்படி வருதாங்க, இவங்க மூவ்மெண்ட் கொடுக்குறாங்க, லாங் டேர்முக்கு எப்படி மூவ்மெண்ட் கொடுக்குறாங்கிறதையும் பார்த்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி.